இந்த வீடியோ பாருங்க.
இந்த செங்கோலை கையிலே வைத்திருந்த ஒவ்வொரு மன்னனும் தனது அந்தப்புறத்தில் எத்தனை நூறு பெண்களை அடிமையாக வைத்திருந்தான் என்று.
மதுரை எம்பி சொல்றாரு, வெங்கடேசன் சொல்றாரு, செங்கோலை வச்சிருந்த தமிழ் மன்னங்க பூரா பொம்பளை பொறுக்கிய, அவங்க பூரா பெண்களை பூரா வந்து அந்த புறத்துல அடிமையா வச்சிருந்தாங்க, இதே ஒரு வேலையா செஞ்சாங்க, அந்த செங்கோல் பாராளுமன்றத்துல இருக்கலாமா அப்படின்னு சொல்லி மதுரை எம்பி பேசுறாரு. சரி, அந்த அந்த சேர சோழ பாண்டிய மன்னர் காலங்களில் வந்து கரண்ட் இல்லை, அப்போ வந்து அந்த புறத்துல போய் வழக்கு பிடிச்சது யாரு? கம்யூனிஸ்டுகளா இல்லை நீயா? யார் பிடிச்சா? கம்யூனிஸ்டுகள் வழக்கு பிடிச்சி பார்த்தீங்களா? தமிழ் மன்னர்கள்லாம் வந்து இப்போ அந்த புறத்துல பெண்களை அடிமையாக வச்சுருந்தாங்கன்னு. அட தற்குறி, தமிழ் வரலா தமிழக வரலாற்றிலேயே தமிழ் மன்னர்கள் வந்து பெண்களை அடிமைப்படுத்தி வச்சதா வரலாறே கிடையாது. கம்யூனிஸ்ட் கபோதிகளா, கூச்சமே இல்லாமல் இவ்வளவு பெரிய பொய் சொல்றியே. சரி, உனக்கு நம்ம சிலதை கேட்போம். இவர்தே வந்து கம்யூனிஸ்டுக்காரங்க கரெக்டாக பேசுவாங்க, எப்பயுமே நாணயமாக இருப்பாங்க. அதனால சில கேள்விகளை அவர்கிட்ட கேட்பான். வந்து இப்போ பாருங்க, கம்யூனிஸ்ட் வந்து அந்த செங்கோலை வச்சிருந்த ஆட்சி நடத்துறவங்க பூரா பெண்களை அடிமையாக வச்சிருந்தாங்க அந்த படத்தில், அப்படித்தானே சொல்றீங்க வெங்கடேசன் எம்பி அவர்களே? தற்போது உங்களுக்கு வந்து இந்த படத்தை பார்க்க பார்க்கவும், இந்த படத்தை பாருங்க, தெளிவாக தெரியுதா தம்பி? அதில்
அப்போஸ்
ஆ ஓரளவுக்கு தெரியுதா? இந்த படத்துல வந்து செங்கோலை வச்சு ஒருத்தர் நிற்கிறாரு, பக்கத்துல அமைச்சர் கீதா ஜீவனும் கனிமொழி அக்காவும் இருக்காங்க. அப்பனா வந்து அந்த மேயர் நினைக்கிற திருநெல்வேலி மேயர் ரெண்டு பேரும் அடிமையா, கனிமொழி அக்காவும் கீதா ஜீவனும் அடிமையா வேலை பார்த்துருக்காங்களா அந்த இடத்துலன்னு சொல்லலை, சும்மா நான் கேட்குறேன், அடிமையா இல்லை? அதை விடப்பா, இதை பாருப்பா, இப்போ முதலமைச்சருக்கு வந்து கொடுக்குறாங்க சேவூர் ராமச்சந்திரனா தங்கம் தென்னரசு செங்கோலை கொடுக்குறாங்க, இவருக்கு அடிமதை. இது உலகறிந்த உண்மை. தங்கம் தென்னரசும் அந்த ராமச்சந்திர அமைச்சரும் ரெண்டு பேரும் ஸ்டாலின் ஐயாவுக்கு அடிமதை. இது ஊர் அறிந்த உலகறிந்த உண்மை. இப்ப பாரு, இது இது உண்மைதே. இது உதயநிதிக்கு வந்து அடிமைகள் தான் கொடுக்குறாங்க செங்கோலை. உன் கணக்குல அப்படித்தானே? இது உண்மை. இது என்ன கணக்குப்பா? இது மேயர் பிரியாக்காவுக்கு சேகர் பாபுவும் மா சுப்பிரமணியமும் செங்கோல் கொடுக்குறாங்க. இதுல யாருக்கு யார் அடிமை? மேயர் பிரியாவுக்கு வந்து இவங்க இந்த ரெண்டு அமைச்சர் அடிமையா, இல்ல இந்த ரெண்டு அமைச்சருக்கு மேயர் பிரியா அடிமையா? வந்து நீ உண்மையிலேயே வந்து உனக்கு சூடு சொரணை உப்பு அயோடின் உப்பு இந்து உப்பு ஏதாவது பயன்படுத்தி இருந்தா மதுரையில பிறந்தது உண்மைன்னா சொல்லு பாப்பா, இதுல யாரு யாருக்கு அடிமைன்னு பேசுவியா? பேச மாட்டீங்களா? பொத்திட்டு தானே இருப்ப. ஏன்பா உங்களுக்கு தேவையில்லாத வேலை? உங்களுக்கும் அறிவியலுக்கும் வரலாறுக்கும் கம்யூனிஸ்டுக்காரனுக்கும் எந்த துளியும் சம்பந்தம் கிடையாது. இதே உலக வரலாறு. மாவோ மாவோன்னு பேசுவீங்க சீனாக்காரனை சொல்லி, அந்த மாவோ ஆட்சியில கொசுவை ஒழிக்கிறேன் சிட்டுக்குருவியை ஒழிக்கிறேன்னு எத்தனை வார்த்தை ஒழிச்சாங்க தெரியுமா?
எத்தனை பேர் கொலை பண்ணியிருக்காங்க சீனாவில். இன்ன வரையும் உய்கூர் முஸ்லீமா உய்கூர் முஸ்லீமா தாடி வைக்காத, இது குல்லா போடாத, அரபியில் பேசாத, அரபியில் தொழாத, பர்தா போடாத, புர்கா போடாதுன்னு கொண்டானா சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்கியான். பெண்களை அடிமைப்படுத்துறியான்ப்பா. இஸ்லாமிய பெண்களை அடிமையா வச்சுக்கிட்டு இருக்கியான். உய்கூர் சமுதாயத்தை சேர்ந்த இஸ்லாமிய பெண்களை சீனாவில் வந்து அடிமையா வச்சுக்கிட்டு இருக்கியா. அதை பத்தி பேசுவியா? அந்த கம்யூனிஸ்டுக்காரனை பத்தி சொல்வியா? வட கொரியால வட கொரியால பொம்பளையில லேடிஸ் என்ன நான் கொடுமைப்படுத்துறேன் தெரியுமா? முடி வெட்டுறதுக்கு அளவு வச்சிருக்கேன்டா. முடி வெட்டுறதுக்கு இவ்வளவுதான், இத்தனை சென்டிமீட்டர் தான் முடி வளர்க்கணும் லேடிஸு. லேடிஸு லிப்ஸ்டிக் போடக்கூடாது, பவுடர் அடிக்கக்கூடாதுன்னு வட கொரியால கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்டுக்காரனுக்கு சட்டம் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதை பற்றி பேச மாட்டேன். ஆ வாழைப்பழம் திங்கக்கூடாது தெரியுமா உனக்கு? வாழைப்பழம்னு வட கொரியால பொதுமக்கள் சாப்பிட அனுமதி இல்லை. அது பணம் இவர் மட்டும்தான் சாப்பிடணுமா? இப்படிலாம் இருக்கு. நீ வந்து இங்கே அவங்கள அடிமையாக வச்சுருந்தாங்க, இவங்கள அடிமையாக வச்சுருந்தாங்க. கேரளாவில் என்னென்ன செய்கிறாங்க? கேரளாவில் நீங்கள் எத்தனை வாரம் கொண்டிருக்கீங்க கம்யூனிஸ்டுக்காரங்க? எத்தனை வந்து ஆர்எஸ்எஸ்காரனா காங்கிரஸ்காரனா எத்தனை வாரம் கொண்டிருக்கீங்க? நீங்கள் வந்து பேசுகிறீங்க வந்து வந்து செங்கோலை பற்றி செங்கோலை பற்றி பேசுறதுக்குலாம் செங்கோடிக்காரன் கம்யூனிஸ்டுக்கு வந்து எந்த ஒரு தகுதியும் இல்லை, துளியும் இல்லை. இல்லை அப்படின்னா வந்து நீ சொல்லு, மேயர் பூரா செங்கோ செங்கோலை வந்து இது பண்ணக்கூடாது, வந்து மேயர் பிரியாவுக்கு செங்கோல் கொடுத்த சேகர்பாபுவும் சுப்பிரமணியம் அமைச்சர் சுப்பிரமணியம் அடிமைகள், கனிமொழியாக்கவும் வந்து கீதா ஜீவனும் வந்து திருநெல்வேலி மேயர்கிட்ட வந்து செங்கோல் கொடுத்தது அடிமை அடிமைத்தனம் அப்படின்னு நீ பேசு. அதுக்கடுத்து இங்கே வா செங்கோலுக்கு. தமிழர்களை அசிங்கப்படுத்தினா கம்யூனிஸ்டுக்காரனுக்கு எப்பயும் ரஷ்யா, சைனா, வடகொரியா, கியூபா, வியட்நாம் இப்படியே தான் பேசுவீங்களே தவிர என்னைக்கா தமிழ்னு பேசிருக்கீங்களாடா? என்னைக்கா தமிழன் பேசிருக்கீங்களா? இல்லை இந்த நாட்டுக்கரையினாவது பேசிருக்கீங்களே? செங்கோல் வச்சிருந்த தமிழ் மன்னர்கள் பூரா அந்த புறத்துல பெண்களை அடிமையா வச்சிருந்தாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனா அறிவாலயத்துல கம்யூனிஸ்டுக்காரன் பூரா அடிமையா இருக்காங்கிறது ஊர் அறிந்த உலக அறிந்த உண்மை. தமிழை போற்றி.